கும்பிபாகம் சமஸ்கிருதமே தான்.
இதெல்லாம் என்ன?
இதெல்லாம் பாவம் பண்ணவாளுக்கு நரகத்துல கொடுக்கிற தண்டனைகளோட பேர். கருட புராணத்துல இத பத்தி டீட்டெயிலா சொல்லியிருக்கா.
கும்பி பார்க்குமாண்ணா?
இது எல்லாரும் கேள்விப்பட்ட தண்டனை தான். என்ன கொப்பரையில போட்டு வாட்டுறது. தன்னோட சுயநலத்துக்காக ஜீவன்களை கொடுமைப்படுத்துறவாளுக்கு கொடுக்கிற தண்டனை.
இந்த கும்பி பாகத்தை தான் திருமந்திரம் பின்வருமாறு கூறுகிறது.
பொல்லாப் புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண இயமன்றன் தூதுவர் செல்லாகப் பற்றித் தீவாய் நரகத்தில் மல்லாக்கத் தள்ளி மரித்து வைப்பாரே.
இந்த தண்டனை வேதவியாசர் எழுதிய சமஸ்கிருத கருட புராணத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டதாகும். திருமந்திரமே வேதவியாசரின் சமஸ்கிருத புராணக் கதையின் தமிழாக்கமாகும். ஒருவர் இறந்தால் அவரின் ஆன்மா என்கின்ற சிற்றணு மண்ணுக்குள் ஒரு கர்ப்ப காலம் புதைந்திருந்து பாவ புண்ணியத்திற்கு ஏற்றவாறு அடுத்த பிறவியை எடுக்கும் என்கின்றார் வள்ளலார். மேலும் சொர்க்க நரகம் என்பது பிண்ட தத்துவமே ஆகும். சைவ சமயத்தை பின்பற்றிய போது சாத்திரத்தில் சிறந்தது திருமந்திரம் என்று கூறிய வள்ளலார் சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்த பிறகு சாத்திரங்கள் எல்லாம் குப்பை என்றார். மேலும் 63 நாயன்மார்களில் ஒருவரான திருமூலர் எல்லாம் உண்மையில் வாழ்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் எல்லாம் பெரிய புராணத்தில் வருகின்ற கற்பனை கதாபாத்திரம் என்று அறிவித்தார். இனிமேலாவது சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாகிய பொய் சமய மதங்களையும் சாத்திர குப்பைகளையும் சுத்த சன்மார்க்கத்திற்குள் நுழைத்து குழப்பத்தை ஏற்படுத்தாமல் சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாக மாறுங்கள் என்று சன்மார்க்க வேடதாரிகளை தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.